இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை பலன் அளிப்பார். ஆகையால் அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார் என்று Mathu 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது. வேதத்தில் ரெண்டு காரியங்களை குறித்து நாங்கள் ரகசியமாக செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று நாங்கள் ஜெபம் பண்ணுகிறது, இன்னொன்று மற்றவர்களுக்கு நாங்கள் தர்மம் செய்யும்போது. ஜெபம் பண்ணும்போது மற்றவர்களுக்கு தெரியாத வகையில் எங்களுடைய அறையை பூட்டி விட்டு நாங்கள் ஜெபம் பண்ணணும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதே நேரம் மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்கிற காரியங்களில் மற்றவர்களுக்கு தெரியாதபடிக்கு, அதாவது வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாதவாறு நாங்கள் உதவி செய்யணும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்படி நாங்கள் ரகசியமாக செய்வோமா இருந்தால் அதனுடைய பலனை வெளியரங்கமாக தேவன் எங்களுக்கு கொடுப்பார். உதாரணமாக ஒரு விவசாயி விவசாயம் செய்யும்போது அவருக்கு எப்போதுமே நல்ல விளைச்சல் கிடைக்குது. அதை பார்த்த மற்ற விவசாயி தனக்கு இவரை போல விளைச்சல் கிடைக்கல என்று சொல்லி இவரை போல தனக்கு விளைச்சல் கிடைக்கணுன்றதுக்காக நல்ல விளைச்சல் வார விவசாயி அவருடைய பயிருக்கு என்னெல்லாம் செய்கிறாரோ அதையே தான் தினம்தோறும் செய்து வந்தார். அப்படி செய்தும் கூட நல்ல விளைச்சல் வராத அந்த நபருக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கவே இல்லை. அப்போ அந்த விவசாயி போய் மற்ற விவசாயிகிட்ட, நீங்கள் செய்கிற மாதிரி எல்லாமே நானும் என்னுடைய பயிருக்கு செய்தனால், ஆனால் எந்த ஒரு விளைச்சலுமே உங்களைப் போல எனக்கு கிடைக்கவே இல்லை என்று சொல்லி அந்த விவசாயி கேட்கும்போது அந்த விவசாயி சொன்னாராம், எல்லாமே செய்ததை நீ பார்த்தாய், ஆனால் நான் என்னுடைய அறை வீட்டுக்குள் சென்று என்னுடைய தேவனோடு கூட நான் பேசி ஜெபம் பண்ணுகிறதை நீ காண்கிறதில்லை. என்னுடைய விளைச்சல் தேவன் என்னுடைய ஜெபத்துக்கு கொடுத்த பதில் என்று சொன்னாராம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஜெபிப்பதன் மூலமாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த ஜெபத்தை மனுஷர்கள் பார்க்கும் வண்ணமாகவோ வீதியோரங்களையோ நின்று ஜெபிக்காம தேவன் சொன்னது போல அந்தரங்கமாக நாங்கள் ஜெபிக்கும் போது வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். அதே போல் நாங்கள் உதவி செய்கிற காரியங்களில் தற்காலத்தில் சமூக வலைத்தளங்கள் அதிகமாக இருக்கிறதால எல்லோருமே உதவி செய்து போட்டு அந்த சமூக வலைத்தளங்களில் அதை பரப்பி விடுகிறார்கள். அதை தேவன் விரும்பலை. அவர் சொல்கிறார், நீ வலது கை கொடுக்கிறது இடது கைக்கே தெரியக்கூடாது, அவ்வளவு ரகசியமாக தர்மம் செய்யணும்னு சொல்லி தேவன் சொல்கிறார். நாங்கள் உபவாசிக்கும் போதும் மற்ற மனிதர்கள் எங்களுடைய முக வாடலை காணாதபடிக்கு எங்களை முகத்தை கழுவி தலைக்கு எண்ணெய் பூச சொல்லி தேவன் சொல்கிறார். அப்படி நாங்கள் தேவன் சொன்னது போல செய்வோமா இருந்தால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை வெளியரங்கமாக எங்களுடைய கண்கள் காணும். Have a nice day.